வணக்கம் நண்பா. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிய பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 1 அண்ணன் தம்பிகளின் பாசம் குறித்த கதையாக அமைந்தது. பலருக்கும் பிடித்த சீரியலாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் இருந்ததால் முதல் சீசனை முடிவுக்கு கொண்டு வந்து சீசன் 2ஐ வெளியிட்டனர். சீசன் 1இல் இருந்த சிலர் சீசன் 2இலும் நடிக்கிறார்கள். ஆனால் இது அப்பா மகன்களின் பாசம் குறித்த கதையாக அமைந்திருக்கிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2ம் எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றிகரமாக ஓடிக்கொண்டு இருக்கின்றது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் 1இல் Meena என்ற கதாபாத்திரத்தை முதலில் வில்லி போல் கொண்டு வந்தனர். ஆனால் அதுவே பின்பு அனைவருக்கும் பிடித்தமான கதாபாத்திரமாக மாறியது. நகைச்சுவை கலந்த பாத்திரமாக அது மாறியது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2இல் Meena ஆரம்பத்திலிருந்தே நல்ல கதாபாத்திரமாக அனைவருக்கும் பிடித்தமான கதாபாத்திரமாக வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த தொடரில் Meena கேரக்டரில் நடிப்பவர் பெயர் ஹேமா. Meena கேரக்டருக்கு இவரை விட்டால் யாரும் செட் ஆகமாட்டார்கள் எனச் சொல்லுமளவிற்கு கன கச்சிதமாய் அந்த கேரக்டருக்கு பொருந்திவிட்டார். நகைச்சுவை கலந்து இவர் பேசும் செட்டிநாட்டு தமிழ் அழகாய் உள்ளது. இவரது அழகு முகம் நகைச்சுவை நடிப்பிற்கு மிக பொருத்தமாய் உள்ளது. இந்த தொடரின் முதல் சீசனின் போது இவர் ஒரிஜினலாகவே கர்ப்பமாக இருந்தார். அதனால் தொடரிலும் இவர் கதாபாத்திரம் கர்ப்பிணியாக காட்டப்பட்டது. இவருக்கு குழந்தை பிறக்கும் ஒரு மாதத்திற்கு முன்பு வரை அனைத்து எபிசோடுகளும் நடித்து கொடுத்தார். அதன்பின் குழந்தை பிறந்ததும் இவர் தொடரில் இருந்து விலகிவிடுவாரோ என ரசிகர்கள் அனைவரும் வருத்தம் கொண்டிருந்த வேளையில் விலக மனமின்றி குழந்தை பிறந்த 1.5 மாதத்திலேயே நடிக்க வந்துவிட்டார். இரண்டாவது சீசனிலும் இவரே Meena கேரக்டரில் நடிக்கிறார். இவருக்கு கணவர் jeeva வாக சீசன் 1இல் நடித்த நடிகர் வெங்கட்டே நடிக்கிறார். பார்வையாளர்கள் மத்தியில் வெற்றி பெற்ற ஜோடிகளான Meena jeeva ஜோடி இப்போதும் வெற்றி நடை போடுகிறது. இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்ற சமூக தளங்களில் ஹேமா தினந்தோறும் ஆக்டிவாக இருக்கிறார். இவர் சீரியல்களில் மட்டுமின்றி விளம்பரங்களிலும் நடித்து வருகிறார். இவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நிமிடத்தையும் வீணாக்குவதில்லை. ஷூட்டிங் ஸ்பாட்டில் தனக்கு ஷூட் இல்லாத நேரங்களில் தன்னுடைய யூடியூப் சேனலுக்கு ஒரு கண்டென்ட் தயார் செய்து அதை எப்படி வீடியோவாக மாறுவது என்று யோசித்து குறிப்புகள் எழுதிக் கொள்கிறார். அதன் பிறகு வீட்டிற்கு வந்து உடனே அந்த கண்டென்ட்டை வீடியோவாக உருவாக்கி அப்லோடு செய்கிறார். யூடியூப்பில் வருமானம் இவருக்கு அதிகமாகி வருவதால் அவரது யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைபர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது.
மேலும் தினந்தோறும் இன்ஸ்டாகிராமில் பல கம்பெனிகளுக்கு விளம்பரம் நடித்து கொடுத்தும் சம்பாதிக்கிறார். பல பெண்கள் தங்கள் வீட்டில் சீரியல்களை மட்டுமே பார்த்து கொண்டு வாழ்வின் நேரங்களை வீணாக்குகின்றனர். இவர்களெல்லாம் நடிகை ஹேமாவை ரோல் மாடலாக கொண்டு வாழ்க்கையில் ஒரு நிமிடத்தையும் வீணாக்காமல் எப்படி சம்பாதிப்பது என கற்றுக்கொண்டு முன்னேறலாம். பெண்கள், ஆண்கள் மற்றும் குழந்தைகளின் மனதை கொள்ளை கொண்ட நடிகை ஹேமா மென்மேலும் முன்னேற praksham சேனல் மூலமாக வாழ்த்துக்கள்.